BhakthiBehindgood நேயர்களுக்கு வணக்கம். உலகின் மிகப்பெரிய திருவிழாவாகிய மகா கும்பமேளா தொடங்கிவிட்டது. அதை பற்றி ஆச்சரியப்படத்தக்க சில விவரங்களை இன்று பார்க்கலாம். 12 வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கும் புனித தலைமுழுகல் மகா கும்பமேளா என்று அழைக்கப்படுகிறது. கும்பமேளாவில் கங்கையிலே தலைமூழ்கினால் அமிர்தத்தில் மூழ்கியதற்கு சமம். அதிலும் இப்பொழுது நடக்கவிருக்கும் கும்பமேளா 144 வருடங்களுக்கு ஒரு முறை நிகழும் கோள்களின் ஒரு நிலையிலே நடக்கிறது. உத்தரப்பிரதேசத்து சிவபெருமானின் மடத்து மகந்தான யோகிஜி நாட்டை ஆள அந்த சிவமடத்தின் மகன் ஸ்ரீ விஷ்ணுவுக்கு நடத்தும் மேள விழா இது. சாதாரண திருவிழா அல்ல இது. தினமும் 90 லட்சம் பேர் என்று 40 கோடி மக்கள் வரவிருக்கும் மெகா நிகழ்வு. இந்த நிகழ்வுக்கு செல்ல 13,000 ரயில்கள், 250 விமானங்கள் இயங்கும். சாலை வழியாக செல்லும் வாகனங்களுக்கு நுழைவு கட்டணம் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. மக்கள் தங்குவதற்கு மகா கும்ப நகர் என்ற புது நகரே சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறது. நகரிலே 5 லட்சம் கார்கள் நிறுத்த பார்க்கிங் வசதி செய்யப்பட்டிருக்கிறது. நகரை 25 பகுதிகளாக பிரித்து போக்குவரத்து வழிகள் செய்யப்பட்டிருக்கிறது. 24 மணி நேர மின்சாரம், தடையில்லா நீர், குடிநீர், 125 ஆம்புலன்ஸ்கள், 56 காவல் நிலையங்கள், 30,000 கேமராக்கள், நெரிசலாகிய பகுதிகளை கண்டு ரூட் மாற்றிக்கொள்ள 100 AI பொருத்திய கணினி கேமராக்கள், தனி இணையதள ஆப், உலகமெங்குமிருந்து வரும் மக்களுக்கு உதவ பன்மொழிகள் அறிந்த 100 வழிகாட்டிகள், இவை அனைத்தையும் கண்காணித்து மக்களுக்கு உதவ 50,000 காவலாளர்கள், மருத்துவ வசதிகள் போன்றவை அமைக்கப்பட்டிருக்கிறது. 1954 நடந்த விபத்திலே நூற்றுக்கணக்கானோர் மாண்டது போல நடக்காமல் ஒவ்வொரு அடியும் கண்காணிக்கப்பட்டு ஒரே ஒரு அசம்பாவிதம் கூட நடக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்பது அந்த கோரக்நாத் மகந்தின் கட்டளை.
இத்தோடு எந்த நிலையையும் சமாளிக்க தேசிய பாதுகாப்பு படையும் தேசிய பேரிடர் படையும் தயார் நிலையில் திரிவேணி சங்கமத்தை சூழ்ந்துள்ளது. கண்ணுக்கு தெரியாமல், அதாவது மக்களோடு மக்களாக சாதாரண உடையிலே பாரதம் மட்டும் இல்லாமல் உலகமெங்கும் இருந்து வந்துள்ள புகழ்பெற்ற கலைஞர்கள் நிகழ்ச்சிகள் நடத்தி பக்தர்களை ஆனந்தத்தில் ஆழ்த்தப் போகின்றனர். பஜனைகள், பாடல்கள் புகழ்பெற்றவர்களால் பாடப்பட்டு பிரயாகை நகரே பக்தி கடலில் மூழ்கப் போகிறது. இன்னொரு பக்கம் ஓவியர்கள் உலக ரெக்கார்ட் பண்ணும் விதமாக சுவரோவியம் வரைய போகிறார்கள். நதிக்கரையோரம் 12 கிலோமீட்டருக்கு ஏற்கனவே அழிந்த காடுகள் இந்த மகா கும்பமேளாவுக்காக வல்லுநர்கள் உதவியோடு மீண்டும் உருவாக்கப்பட்டிருக்கிறது. கும்பமேளா முடியும் பொழுது குறைந்தபட்சம் 4 உலக சாதனைகள் நிகழ்த்தப்பட்டிருக்கும். உலகின் மிகப்பெரிய மின்சார வாகனங்கள் அணிவகுப்பு, உலகின் மிகப்பெரிய நதி சுத்திகரிப்பு, 8 மணி நேரத்திலே நடந்த மிகப்பெரிய கையால் செய்யப்பட்ட அச்சு வேலை, ஒரே நேரத்திலே நடந்த மிகப்பெரிய ஸ்வீப்பிங் வேலை, 10,000 பேர் கொண்ட ஸ்வீப்பிங் வேலை. இந்த சாதனைகள் எல்லாம் ஒன்றுமே இல்லை என்னும் அளவுக்கு இன்னொன்றும் நடந்திருக்கும். சனாதனத்தை கடைபிடிக்கும் இந்துக்கள் ஒவ்வொருவரும் வாரணாசி, அயோத்தி, பிரயாகை முழுகல் முடித்து பக்தி மலையிலே நனைந்து ஜென்ம சாபல்யம் அடைந்து வாழ்த்தி ஆசிர்வதித்து செல்வார்களே, அந்த மானசீக சக்தி பாரதத்தை இன்னும் ஒரு 100 ஆண்டுகள் கவசமாக காக்கும். ராமாயணத்தில் ராமன் ராவணனோடு யுத்தம் செய்வதை வானிலிருந்து 33 கோடி மக்களும் பார்த்தார்களாம். கல்கியும் சாண்டில்யனும் பெரிய யுத்தங்களை நட்சத்திரங்கள் கூட கண்கொட்டாமல் பார்த்ததாக எழுதியிருக்கிறார்கள். 12,670 கோடி செலவு செய்து பொருளாதார பரிவர்த்தனை நடக்க இருக்கும் கும்பமேளாவையும் இந்தியா மட்டுமல்லாமல் உலகே கண்கொட்டாமல் பார்த்து கொண்டிருக்கிறது. உலகின் அட்லாண்டிக், பசிபிக், ஆர்டிக் சமுத்திரங்கள் எல்லாம் இந்து மகா சமுத்திரத்திலே சங்கமாக போகும் நிகழ்வு மகா கும்பமேளா. இது புராண நிகழ்வு. தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் அமுத கலசத்தை அடைவதற்காக நடந்த போர் 12 நாட்கள் நடந்தது. மனித காலங்களிலே அது 12 வருடமாகும். தேவர்கள் வென்று கலசத்தை கொண்டு போகும் பொழுது கலசத்திலிருந்து 12 சொட்டுக்கள் கீழே விழுந்தது. அதில் 4 பூமியிலும் 4 சொர்க்கத்திலும் 4 பாதாள லோகத்திலும் விழுந்தது. பூமியில் அது விழுந்த இடங்கள் பிரயாகை என்று அழைக்கப்படும் கங்கை, யமுனை, சரஸ்வதி சங்கமிக்கும் திரிவேணி சங்கமம் 1, 2 உஜ்ஜயினி, 3 ஹரித்வார், 4 நாசிக். நேயர்களே, இத்தகைய சிறப்பு வாய்ந்த கும்பமேளாவை நீங்களும் சென்று தரிசித்து அருள் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி.